வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ராமாயணத்தில் சீதையின் தகப்பனாரான வீரத்வஜ ஜனகரின் சிறப்பு. பாரத தேசம் பல சிற்றரசுகளையும் பேரரசுகளையும் தன்னகத்தே கொண்டு விளங்கி வந்த நேரம். விதேகம், பாஞ்சாலம், காம்போஜம், காஷ்மீரம், அவந்தி, கூர்ஜரம், கலிங்கம், திராவிடம், காமரூபம், பிராக்சோதிசம், பிரம்மதேசம், திரிவிஷ்டபம் என்று பல்வேறு பிரதேசங்களாக அதனதற்குரிய கலாச்சார மரபுகளுடன் பழக்க வழக்கங்களுடன் தங்களுடைய ஆட்சியினை நடத்தி வந்தன. ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒரு புண்ணிய நதியோ ஒரு புனித தலமோ இவைகளுள் ஒரு ஒற்றுமை ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தி வந்தன. மக்கள் வாழும் ஊர்களுக்கு இடைப்பட்ட இயற்கை எழில் கொஞ்சும் காடுகளிலும் மலைகளிலும் தங்கி வாழும் மகரிஷிகளும் தவசீலர்களும் ஒட்டுமொத்தமாக பாரத தேசத்திற்கான நன்மைக்காக வேள்விகளை இயற்றியும் தர்ம சாஸ்திரங்களை உருவாக்கியும் அரசர்களுக்கு இடையே நல்லுறவை வளர்த்து கட்டுக்கோப்பான நாடும் சமுதாயமும் உருவாவதற்கு காரணமாக விளங்கினார்கள். இவர்களாலேயே வேதங்கள் மனித சமுதாயத்திற்கு கிடைத்தன. ஆகவேதான் நமது புண்ணிய பூமி வேத பூமியாக விளங்கி வருகிறது. நமது வாழ்வின் அடிப்படை 4 வேதங்களாக மாறியது. இமயமலைச் சாரலில் தோன்றி நாட்டை வளப்படுத்தும் புண்ணியமான கங்கை நதியின் கிளை நதிகளுள் ஒன்றான சரயு நதியின் கரையில்தான் புராதனமான மிக பழமையான அயோத்தி மாநகரம் அமைந்திருந்தது. அங்கிருந்து வடக்காக 4 தினங்கள் ரதத்தில் பயணித்தால் அடையக்கூடிய தொலைவில் விதேக நாட்டின் தலைநகரான மிதிலை மாநகரம் அமைந்திருந்தது. இயற்கை எழில் கொஞ்சும் அமைதியான நாடு விதேகம். அதன் தலைநகரம்தான் மிதிலை. மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் என்று பார்ப்பதற்கு மிகவும் கண்ணை கவருவதான தோற்றம், விசாலமான தெருக்கள், பசுஞ்சோலைகள் நிறைந்த நகர அமைப்பு, அமைதியான வாழ்க்கை முறை, சிறப்பான காவல் என்று மிதிலையின் நகர அமைப்பு விளங்கியது. நகரத்தின் தெருக்களில் குதிரைகளும் ரதங்களும் ஊர்ந்து கொண்டிருந்தன. கடை தெருக்கள் ஜனசந்தடியோடு விளங்கின. மக்கள் செல்வ செழிப்புடன் மன திருப்தியுடனும் வாழ்ந்தனர்.
இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அந்நாட்டு அரசனாக விளங்கிய ஜனக மகாராஜாவினால் விதேக நாட்டிற்கு கூடுதல் பெருமை கிடைத்தது. இவர் சீரத்வஜ ஜனகர் என்றும் அறியப்படுகிறார். பொதுவாக ஒரு நாட்டின் மன்னனாக இருப்பவர் பெரிய வீரராக இருப்பதுண்டு, தான தர்மத்தில் சிறந்தவராக இருப்பதுண்டு, கல்வி கேள்விகளில் சிறந்தவராக இருப்பதுண்டு, மிகுந்த அழகும் கட்டுக்கோப்பான உடல் அழகும் கொண்டவராக விளங்குவதும் உண்டு. ஜனக மகாராஜாவிற்கு இத்தனை சிறப்பம்சங்கள் சேர்ந்து இருந்தாலும் இதையெல்லாம் விஞ்சக்கூடிய அளவில் இருந்த அவருடைய சாஸ்திர அறிவாலும் பாண்டியத்துவத்தாலும் ஞானத்தின் வெளிப்பாட்டாலும் வைராக்கியமான வாழ்க்கை நெறியாலும் அறிஞர்களும் பண்டிதர்களும் மகரிஷிகளும் மிதிலையை நோக்கி தேன் நிறைந்த பூக்களை நோக்கி தேனீக்கள் ஈர்க்கப்படுவது போல் ஈர்க்கப்பட்டனர். ஜனகரின் அரசவை ஞானிகளாலும் பண்டிதர்களாலும் நிறைந்து காணப்பட்டது என்பதை அறியும் போது நமது மனம் வியப்பில் விரிகிறது. ஜனகர் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் மட்டுமன்றி ஞானியர்களுள் சிறந்த ஞானியாக விளங்கி ராஜ ரிஷியாக தனது வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். ஜனகரின் வம்சத்தில் பன்னெடுங்காலத்திற்கு முன்பாக நிமி என்றொரு புகழ்பெற்ற அரசன் நாடாண்டு வந்தார். அவர் தனது நியாயத்தாலும் தர்மத்தாலும் மூன்று உலகங்களிலும் புகழ் பெற்றவராக விளங்கி வந்தார். அவர் வீரம் நிறைந்தவராக இருந்தார். அவருக்கு மிதி என்றொரு புதல்வன் இருந்தான். மிதி வளர்ந்து பெரியவனாகி தனது தந்தையான நிமியைப் போல வீர பராக்கிரமம் நிறைந்த அரசனானார். மிதியால் நிர்மாணிக்கப்பட்ட நகரமே மிதிலை ஆகும். நிமியின் வம்சத்தில் 22வது அரசராக ஹிருஷ்ரோமா என்பவர் ஆட்சி புரிந்து வந்தார். அவர் வீரராக இருந்தது மட்டுமன்றி மிக்க சாஸ்திர அறிவு பெற்றவராகவும் இருந்தார். அவருக்கு 2 புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்கள் சீரத்வஜன் என்றும் குசத்வஜன் என்றும் பெயர் பெற்று விளங்கினார்கள். இவர்கள் தலைமுறை தலைமுறையாக ஆட்சி செய்து வந்த ராஜ்யம் விதேகம் என்றும் மிதியால் நிர்மாணிக்கப்பட்ட மிதிலை இதன் தலைநகரமாகவும் விளங்கி வந்தது. இந்த வம்சத்தின் அரசர்கள் அனைவரும் ஜனகர்கள் என்றே அழைக்கப்பட்டனர். ஹிருஷ்டி ரோமாவிற்கு வயதான பின்பு அவர் தனது மகன் சீரத்வஜ ஜனகனுக்கு முடிசூட்டிவிட்டு வானப்பிரஸ்தம் சென்று விட்டார். வானப்பிரஸ்தம் என்றால் பண்டைய நாட்களில் மிகவும் மூத்தவர்கள் குடும்பம் அரசாங்க பொறுப்புகளை இளையோரிடம் ஒப்படைத்துவிட்டு மன அமைதியை நாடி தவம் செய்தல் பொருட்டு காட்டை நோக்கி செல்வது ஆகும். இவ்விதம் வானப்பிரஸ்தம் செல்பவர்கள் தகுந்த பக்குவம் ஏற்பட்டு சந்நியாச மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு சந்நியாசிகளாக ஆவதும் உண்டு. இவ்விதம் தந்தையார் வானப்பிரஸ்தம் சென்ற பிறகு விதேக நாட்டின் மன்னராக சீரத்வஜ ஜனகர் பொறுப்பேற்று கொண்டார். அவருடைய சகோதரர் குசத்வஜர் சாங்காஷ்யா என்ற பகுதிக்கு மன்னராக முடிசூட்டி கொண்டார். இருவரும் தத்தமது நாடுகளை நீதியுடனும் நேர்மையுடனும் அனைத்து வளங்களும் நிறைந்து இருக்கும் விதமாகவும் சிறப்பாக ஆட்சி புரிந்தனர். இவர்களுள் குறிப்பாக மூத்தவர் சீரத்வஜ ஜனகர் தனது தந்தை ருஷ்டரோமாவைப் போல சாஸ்திர அறிவில் நிகரற்றவராக விளங்கினார். ஞானம், வைராகியம் ஆகியவை அவருக்கு இயல்பாகவே வந்தமைந்தன. தான் என்ற அகந்தையோ கர்வமோ இன்றி ஞானத்தின் முற்றிய வடிவமாக விளங்கிய போதிலும் தனது ஸ்வதர்மமான அரச குடும்பத்திற்கான பொறுப்புகளில் யாதொரு குறையும் இன்றி சிறப்பான அரசராக அவர் விளங்கி வந்தார். அவருடைய பட்டத்து ராணியாக இல்லத்தரசியாக விளங்கியவர் சுனயனா என்கிற பெண்ணரசி ஆவார். சீதையின் பிறப்பு. அமரர்களின் குலகுருவான பிரகஸ்பதிக்கும் குசத்வஜன் என்கிற பெயர் கொண்ட மைந்தன் இருந்தார். இந்த குசத்வஜன் பிரம்ம ரிஷியாக விளங்கினார். அவர் நாள்தோறும் வேதோபாசனை செய்து வந்த வேத வித்தகராக விளங்கினார். அவருக்கு வேதவதி என்கிற அருமையான மகள் பிறந்தார். அவருடைய மகள் பெரியவளாக வளர வளர அவருக்குள்ளேயும் ஓர் அரிய பெரிய ஆசை வளர்ந்து வந்தது. அதாவது தனது மகளுக்கு சாதாரணமான ஆளோ அல்லது தேவனோ அல்லது கந்தர்வனோ மாப்பிள்ளையாக வருவதை விட உலகையே படைத்து காத்தருளும் பரந்தாமனான பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீ மகாவிஷ்ணுவே வர வேண்டும் என்கிற பேரவாவை அவர் கொண்டிருந்தார். வேதவதி எப்போது ஸ்ரீ மகாவிஷ்ணுதான் தனக்கு மணாளனாக வரவேண்டும் என்று அப்பா சொல்படி தீர்மானித்தாலோ அன்று முதல் அவள் தவக்கோலம் பூண்டாள். மான்தோல் உடுத்து ஜடாமுடி தரித்து தவத்தில் அமர்ந்தாள். தவத்தின் மகிமையால் வேதவதியின் முகமண்டலம் மிகவும் ஒளி பொருந்தியதாக மாறியது. தவக்கோலத்தில் இருந்தாலும் அவளது அழகு சுடர்விட்டு பிரகாசித்தது. இது இப்படி இருக்கையில் இலங்கையின் வேந்தரான அசுரகுல தலைவன் ராவணன் தனது தேரில் வந்து கொண்டிருந்த போது தவக்கோலத்தில் இருக்கும் வேதவதியை காண நேர்ந்தது. ராவணனை நிழலாக தொடர்ந்து கொண்டிருந்த காம விகாரம் என்னும் அவகுணம் அவனது மனத்தில் புகுந்து வேதவதியை பலாத்காரம் செய்யும்படி தூண்டியது. தனது தேரிலிருந்து இறங்கி வந்த ராவணன் வேதவதியை தனது ஆசைக்கு இணங்குமாறு வற்புறுத்தினான். மேலான பரம்பொருளான ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நோக்கி தவமியற்றும் வேதவதி ராவணனை புறக்கணித்து முகம் சுளித்தாள். வேதவதியின் தவத்தின் நோக்கத்தை அறிந்த ராவணன் மகாவிஷ்ணுவை எள்ளி நகையாடினான். அவரை விட தானே அவளுக்கு எல்லா விதத்திலும் ஏற்ற மணாளன் என்று வீம்பு பேசினான்.
ராவணனின் நோக்கத்தையும் குதர்க்கமான பேச்சையும் கேட்டு வேதவதி மிகவும் கோபமுற்றாள். இதற்குள்ளாக நெருங்கி வந்த ராவணன் வேதவதியின் கூந்தலை எட்டி பிடித்தான். வேதவதியின் சினத்திற்கு எல்லை இல்லாமல் போயிற்று. தனது கையையே கத்தியாக மாற்றி தனது கூந்தலை வெட்டி கொண்டு தன்னை ராவணன் பிடியிலிருந்து விடுவித்து கொண்டாள். ராவணனை நோக்கி பெண் சிறுத்தையைப் போல் அவள் சீறினாள். துஷ்டனே, நீ எனது உடலை தீண்டியதால் நான் இக்கணமே எனது உடலை தீக்கிரையாக்குகிறேன். நான் இப்பிறவியில் சிறிதளவாவது நல்ல செயல்கள் செய்திருப்பேனானால் நான் அடுத்த பிறவியில் தாயின் கர்ப்பவாசத்தில் இல்லாமல் பிறப்பேன். ஒரு பெண்ணாகவே பிறந்து உன்னுடைய இறப்பிற்கும் நானே காரணமாக இருப்பேன். இது என்னுடைய தவத்தின் மீதும் நான் ஸ்ரீ மகா விஷ்ணுவின் மீது கொண்ட ஆழ்ந்த பக்தியின் மீதும் ஆணை என்று சூளுரைத்து சொன்னாள். அவளுடைய வீராவேச உரையினை கேட்ட நிலம் நடுங்கியது. பறவைகள் சிறகடித்து அங்கும் இங்கும் பறந்தன. வானிலிருந்து நட்சத்திரங்கள் உதிர்ந்தன. சூரியனின் ஒளி ஒரு கணம் மங்கியது. இவ்வாறு சூளுரைத்த பின்பு வேதவதி தனது தவத்தின் சக்தியால் உண்டாக்கிய அக்னியில் பிரவேசித்து தனது உடலை சாம்பலாக்கினாள். தேவர்கள் அந்த அக்னியில் பூமாரி பெய்தனர். இவை அனைத்தையும் கண்ணுற்ற ராவணன் மனத்தில் கலக்கம் ஏற்பட உடனடியாக அந்த இடத்தை விட்டு அகன்றான். இவ்விதம் தனது வாழ்வை முடித்து கொண்ட வேதவதி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை மணாளனாக பெறவும் தனது சபதப்படி ராவணனை நிர்மூலம் செய்யவும் அதே நேரத்தில் கர்ப்பவாசம் செய்யாமல் நேரடியாக பிறப்பை எடுத்திடவும் நல்லதொரு நேரம் காலத்தினை எதிர்நோக்கியும் நல்ல குணங்கள் பொருந்திய மானுடன் ஒருவனை தந்தையாக பெற்றிடும் வாய்ப்பை எதிர்நோக்கியும் காத்திருந்தாள். அந்த நேரத்தில் மிதிலையை தலைநகரமாக கொண்ட விதேக நாட்டை ஆண்டு வந்த சீரத்வஜ ஜனகர் ஒரு மாபெரும் யாகம் செய்யும் பொருட்டு யாகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பூமியில் பொன்னேர் பூட்டி ஏர் உழுவதற்கான ஆயத்தங்களை செய்து வந்தார். ஊர் மக்கள் திரண்டு நின்றிட ராஜ புரோகிதர் சதானந்தர் வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்க பட்டத்து ராணி சுனயனா தங்க கலப்பைக்கு பூஜைகள் செய்துவிட ஜனகர் காளைகளுக்கு நடுவில் அந்த தங்க கலப்பையால் ஏர் உழ ஆரம்பித்தார். சிறிது தூரத்தில் தங்க கலப்பை ஏதோ ஒரு பொருள் மீது தட்டுப்பட்டு நின்றுவிட்டது. வீரர்களை கொண்டு அவ்விடத்தில் தோண்டும் போது அழகானதொரு பெட்டி வெளிப்பட்டது. ஆவல் மேலிட்டால் ஜனகர் அந்த பெட்டியை திறந்து பார்க்க உத்தரவிட்டார். வேதவதிக்கு சரியானதொரு சந்தர்ப்பம் வாய்த்துவிட்டது. தாயின் கர்ப்பவாசத்தில் இல்லாமல் நேரடியாக ஒரு மானுட குழந்தையாக, ஒரு பெண் குழந்தையாக முடிவு செய்துவிட்ட வேதவதி அந்த பெட்டிக்குள் ஒரு சிறு பெண் குழந்தையாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டாள். பெட்டியை திறந்து பார்த்தபோது ஜனகர் மட்டுமல்ல, சுற்றி நின்ற யாவரும் ஆச்சரியத்தால் வாய் பிளந்தனர். அது நாள் வரை பூமிக்கடியில் கிடக்கும் பெட்டியில் பொக்கிஷங்கள் தான் காணப்பட்டன.
எப்போதோ புதைத்து வைத்த பொன்னும் மணியும் கிடைக்கப் பெற்றுள்ளன. ஆனால் இதுபோல் உயிரோடு குழந்தை எதுவும் யாருக்கும் கிடைத்ததில்லை. ஒருவேளை பிறக்கும் பெண் குழந்தைகள் அனைத்துமே பெட்டியில் கிடைக்கும் பொக்கிஷங்களை போன்றவர்கள்தாம் என்பதை குறிப்பால் உணர்த்தவே இந்நிகழ்ச்சி தெய்வ சங்கல்பத்தால் நிகழ்ந்தது போல இருக்கிறது. வேதவதி என்னென்னவோ தாயாரின் கர்ப்பவாசத்தில் இல்லாமல் நேரடியாக பிறக்க வேண்டும் என்று மனம் வைத்து விட்டாள். ஆனால் அவளின் விருப்பம் கைகூட அவளுக்கு பூமாதேவியின் உதவியும் தேவைப்பட்டது. சாதாரணமான மானிடர்களின் கர்ப்பவாசத்தில் அல்லாது பொறுமைக்கு சின்னமாக விளங்கும் பூமி தாயின் கர்ப்பத்தில் இருந்து வேதவதி தன்னை இப்போது வெளிப்படுத்தி கொண்டாள். குழந்தை பேரற்ற தம்பதிகளான ஜனகர் சுனயனாவின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாமல் போனது. தெய்வமே ஜனகருக்கு ஒரு குழந்தையை கொடுத்திருப்பதாக எண்ணி அவர்கள் உவகை கொண்டார்கள். யாகத்திற்கு முன்பாக பூமியை உழும்போது யாகத்தின் பயனே அவர்களுக்கு குழந்தை வடிவில் கிடைத்ததை எண்ணி அவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். அபூர்வமாக பூமிக்கடியில் இருந்து கிடைத்த இக்குழந்தையால் பிற்காலத்தில் அசாதாரணமான தேவ காரியம் ஒன்று பூர்த்தி அடைய போகிறது என்பதை மட்டும் ராஜரிஷியான ஜனகரின் உள்மனது அவருக்கு சொல்லிற்று. அவர் நினைத்தது போல அவருடைய குழந்தை வளர்ந்து பெரியவளாகிய பின் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமனை கைப்பிடிக்கப் போகிறாள் என்றும் இவளுடைய பிரிவினாலே ஸ்ரீராமன் ராவணனை வதம் செய்ய போகிறார் என்றும் யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் வேதவதியின் கனவு நிறைவேறியது. அவளுடைய சபதம் நிறைவேறப் போகிறது. மிதிலை நகரம் விழாக்கோலம் பூண்டது. நகர் முழுவதும் வண்ண தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டன. அரண்மனை சமையற்கூடம் ஊரில் உள்ள அனைவருக்கும் உபசரிப்பதற்கான உணவினை அன்னதானமாக வழங்க ஆரம்பித்தது. மங்கள வாத்தியங்கள் எங்கும் முழங்கின. மக்கள் புத்தாடை புனைந்து வீடுதோறும் மங்கள சின்னங்களை கொண்டு அலங்கரித்தனர். அரண்மனை அந்தப்புரத்தருகே புதியதொரு அழகும் மெருகும் கூடிவிட்டது. புத்தொளி எங்கும் பரவியது. நறுமண புகை எங்கும் சூழ்ந்து நின்றது. அந்தப்புரத்தில் உள்ள அனைத்து பெண்டிரும் புதிய பெண் குழந்தையினை எடுத்து கொஞ்சுவதிலும் அதனை குளிப்பாட்டுவதிலும் அதற்கு அழகு செய்வதிலும் தங்களது நேரத்தை கழித்தனர். இளம் குழந்தையின் கொஞ்சலான அழுகை சத்தம் ராணியின் காதுகளுக்கு தேனாமிர்தமாக இனித்தது. குழந்தைக்கு தொட்டிலிட்டு பெயர் வைக்கும் நன்னாள் அது. அனைத்து உறவினரும் அங்கே கூடியிருக்க ராஜா ஜனகரும் ராணியும் தத்தமது ஆசனங்களில் வீற்றிருந்தனர். அழகாக அலங்கரிக்கப்பட்ட தொட்டிலில் பட்டாடைகள் பரப்பி பொற்சதங்கைகள் கட்டி பூவால் அலங்காரம் செய்து பிறந்த குழந்தையின் இதழ்களுக்கிடையில் கசிந்த புன்சிரிப்பாலும் அது அணிந்திருந்த புத்தாடைகளாலும் அக்குழந்தையே மூன்று தேவியர்களாக அனைவருக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருந்தது.
தக்க முகூர்த்தத்தில் ராஜ புரோகிதர் சதானந்தர் முன் வந்து குழந்தையின் பேர் வைக்கும் வைபவத்தை நடத்தி வைத்தார். கலப்பையின் நுனியில் பூமியில் ஏற்படும் நீண்ட பிளவு இடைவெளியில் சீதா என வழங்கப்படுவதால் இவ்விதம் ஏற்பட்ட பிளவிலிருந்து கலப்பையின் நுனிப்பட்டு வெளிப்பட்ட குழந்தையின் பெயர் சீதா என்றே அழைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதை தவிர சீதா என்ற குழந்தை வைதேகி என்றும் மைதிலி என்றும் அழைக்கப்பட்டது. விதேக நாட்டில் தோன்றியதால் வைதேகியும் மிதிலாபுரியில் வந்து உதித்ததால் மைதிலியும் பொருத்தமாக இருந்தன. மேலும் ஜனக மன்னர்களின் வம்சத்தில் தோன்றிய குலக்கொடியானதால் ஜானகி என்றும் அழைக்கப்பட்டாள். இவ்விதமாக சீதையின் பிறப்பு பெயர் சூட்டுவதிலும் இனிதாக நிகழ்ந்தேறின. கூடியிருந்த வேத விற்பன்னர்கள் யாவரும் வேத கோஷங்கள் எழுப்பி குழந்தையையும் அரச குடும்பத்தினரையும் வாழ்த்தினார்கள். கூடியிருந்த மக்கள் வாழ்த்தொலிகளை எழுப்பினார்கள். தேவர்கள் பூமாரி பெய்தனர். இன்னிசை வாத்தியங்கள் முழங்கின. ஜனக மகாராஜா அளித்த அளவில்லா தான தர்மங்களால் அனைத்து மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதோ சீதை பிறந்து விட்டாள். நம்முடைய எம்பிரான் ராமனின் அன்புக்குரிய சீதாதேவியின் பிறப்பு இப்போது நாம் கண்டது கேட்டது. மகாலட்சுமியின் மறுவடிவமான சீதாதேவியின் பிறப்பை இப்பொழுது நாம் கேட்டதால் நம அனைவருக்கும் அந்த மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.